சர்க்கரை நோய் தொடர்பாக தொடர்ந்து பல பதிவுகள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? ஸோ ரெகுலராக சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இல்லைன்னா எக்ஸ எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, சுகர் லெவல் நார்மலாக இருக்குது அப்படின்னா அதனாலேயும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா என்னென்ன உணவுகள் எடுத்தால் சுகர் லெவல் நமக்கு கண்ட்ரோல் ஆகும்? மெடிசன்ஸ் ஒரு பக்கம் நீங்கள் எடுக்கிறீங்க, ஓகே, ஆனால் இந்த உணவில் இது எல்லாமே நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததாக இந்த பழம், என்னங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, சுகர் பேஷண்ட்ஸ்னாவே ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதற்கான பழங்கள் நிறைய இருக்குது. பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கற்ப மருந்து. இப்போ ரெகுலராக இதை சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை நோய் இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையான உணவு முறையில் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் சுகரை நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வணக்கம், நான் Dr.Nithya, siddha மருத்துவர். சர்க்கரை நோய் தொடர்பாக தொடர்ந்து பல பதிவுகள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? ஸோ ரெகுலராக சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக டயட். ஸோ டயட்லேயே சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி தான் உங்களில் நிறைய பேருக்கு இருக்கும். கண்டிப்பாக முடியுங்க. உங்களுடைய சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்ட்டு நீங்கள் லாஸ்ட்டாக செக் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து பாருங்கள். லாஸ்ட்டாக நான் எப்போ செக் பண்ணேன், ரெண்டு வருஷம் ஆகுதே, ஒரு வருஷம் ஆகுதேன்னு யோசிக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களுடைய bloodsugar level எவ்வளோ இருக்குன்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க பெரும்பாலும் குறைந்தது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய bloodsugar level எவ்வளோ இருக்குது, அந்த சுகர் லெவலுக்கு ஏற்ற மருந்து தான் நம்ம சாப்பிட்றோமான்றதை நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா எக்ஸ எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, சுகர் லெவல் நார்மலாக இருக்குது அப்படின்னா அதனாலேயும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா என்னென்ன உணவுகள் எடுத்தால் சுகர் லெவல் நமக்கு கண்ட்ரோல் ஆகும்? மெடிசன்ஸ் ஒரு பக்கம் நீங்கள் எடுக்கிறீங்க, ஓகே, ஆனால் இந்த உணவில் இது எல்லாமே நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட வேண்டிய விஷயம்னா கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். அதில் பெஸ்ட்டாக என்ன கீரை அப்படின்னு பார்க்கலாம். இதில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, பழ வகைகள் நம்ம சாப்பிட்லாமா, என்ன ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிட்லாம்? ஸோ அதில் முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய ஒரு பழ வகை. அதே மாதிரி மெடிசன், இந்த மெடிசனை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள்லேயே உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா மாற்றம் தெரியும் அப்படின்னா அது என்ன மருந்து அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். கீரை வகைகள் பொதுவாக இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு வெந்தயக்கீரை உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். வீட்லேயே நம்ம வெந்தயக்கீரையை அழகாக நீங்கள் வளர்க்கலாம். ஸோ வெந்தயக்கீரை தினம்தோறும் சாப்பிடுங்க.
எத்தனை நாள் வாரத்தில் சாப்பிடணும்னு கிடையாது, தினம்தோறும். ஸோ இந்த வெந்தயக்கீரை ஒரு கட்டு நமக்கு இருந்தால் கூட போதும். அந்த வேர் பகுதி மட்டும் லேசாக எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக அப்படியே கட் பண்ணி அதனுடைய முழு கீரையும் சேர்த்து நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம். ஸோ இந்த வெந்தய கீரையில் நம்ம கொஞ்சம் பூண்டு சேர்த்து சோம்பு சேர்த்து சூப் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து டெய்லி நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. முப்பது நாட்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சுகர் லெவல் குறையிறதுக்கு வெந்தயக்கீரை ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. நரம்புகளை வலிமையாக்கவும், கால் பாத எரிச்சல் இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்கும் வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கால் பாத எரிச்சல் ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை சரி செய்யணும்னா உங்களுக்கு வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை தவறாமல் தினம்தோறும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். அடுத்ததாக இந்த பழம், என்னங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, சுகர் பேஷண்ட்ஸ்னாவே ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதற்கான பழங்கள் நிறைய இருக்குது. பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி. ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற கண்டிஷன், கண் பார்வை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண் பார்வை குறைஞ்சிட்டே வருதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு பப்பாளி ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு உடலில் அதிகமான ஆற்றல் கிடைக்கணும்னா பப்பாளி ரொம்ப முக்கியம். ஸோ தினம்தோறும் இதை பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்து முக்கியமான ஒரு மருந்து வகை, சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்து வகை. ஸோ சித்த மருத்துவத்தில் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகள் என்னென்ன இருக்குன்றது நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மாசிக்காய் சத்து அப்படின்ற ஒரு மருந்து, பேர்ல இருக்கு பாருங்க சத்து, அது நமக்கு சுகர் லெவலை நல்லாவே குறைக்கும். மெயினாக இந்த மாசிக்காய் சத்து சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் சரி, பைல்ஸ் ஃபிஸ்டுலா பிரச்சனை இருந்தாலும், பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலும், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குனாலும் இந்த மாசிக்காய் சத்து நமக்கு பயன்படுது. ரொம்ப முக்கியமான ஒரு மருந்துங்க. இந்த மாசிக்காய் அப்படின்னு சொல்கிறதே நமக்கு உடலில் துவர்ப்பு சுவை நிறைய இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை ரெகுலராக இந்த மாசிக்காய் சத்து மூலிகை அப்படின்னு சொல்கிறது இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து காலை இரவு உங்களுக்கு sugar level three hundred above இருக்குது, டூ ஃபிஃப்டி அபோவ் இருக்குன்னா ரெண்டு வேளை தாராளமாக இந்த மருந்தை சாப்பிடலாம். எனக்கு டூ ஹண்ட்ரட் இல்லை ஒன் எயிட்டி இந்த மாதிரி மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்கன்னா ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்லாம். தொடர்ந்து முப்பது நாட்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா சுகர் லெவல் நமக்கு பிளட்டில் நல்லாவே குறைஞ்சிருக்கிறது தெரியும். ஸோ நிறைய பேர் நடக்கும்போதே நர்வ்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும், மசில் வந்து கிராம்ப்ஸ் வர மாதிரி இருக்குது, டயர்ட் ஆகிடுது, சுகர் வந்ததுக்கப்புறம் திடீர்னு எனக்கு வந்து ஒரு மாதிரி வயசான மாதிரி ஒரு தோற்றம் வந்துடுச்சுன்னா ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாசிக்காய் சத்து ஒரு மிக சிறந்த ஒரு மருந்து. மாசிக்காயோட சில மூலிகைகள் இதில் சேர்ந்துருக்கு, நாவல் கொட்டையும் இதில் சேர்ந்துருக்குங்க. அவ்வளோ துவர்ப்பு சுவை இதில் இருக்குது, வாய்விடங்கம் இதில் சேர்ந்துருக்கு. நெல்லிக்காய் சாறு விட்டு தான் இது பாவனை செய்து எடுப்பாங்க.
இது ஒரு கற்ப மருந்து. இப்போ ரெகுலராக இதை சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை நோய் இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையான உணவு முறையில் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் சுகரை நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.